ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு major new entry prime time சீரியலில் வர இருக்காங்க ஒரு பாப்புலரான ஆக்டர். என்ன சீரியல் அண்ட் எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் டென் ஓ கிளாக் ஸ்லாட்க்கு டைம் சேஞ்ச் பண்ண மல்லி சீரியலில் தான் ஒரு ஒன் மோர் ஆக்டர் வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. யார் அந்த ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெய் அவர்கள். இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க வந்து சுந்தரி சீரியல் மூலமாக தான் நமக்கு ரொம்ப பரிச்சயமானாங்க சித்து அப்படின்ற ரோலில். அண்ட் இந்த சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போதே இலக்கியா சீரியலில் கார்த்திக் கேரக்டர் பண்ணாங்க. பட் அந்த சீரியல்ல இருந்து குவிட் பண்ணிட்டு தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா மெயின் லீடா, அதாவது ஹீரோவா வந்து மெயினா சீரியல்ல கமிட் ஆனாங்க. அந்த சீரியலுமே ஃபியூ மந்த்ஸ் பேக் எண்ட் ஆகிடுச்சு. சுந்தரி சீரியல்ல மட்டும் கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணி இப்போ கிளைமேக்ஸ் ஷூட்டுமே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன் வீக்ல வந்து கிளைமேக்ஸுமே டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. இந்த தருணத்துல அவங்களே வந்து இன்னைக்கு லைவ் வந்திருந்தாங்க. அந்த லைவ் வந்ததுக்கு மெயின் ரீசனே எல்லாருக்கும் thank பண்றதுக்கும் அண்ட் அவங்களுடைய நியூ ப்ராஜெக்ட் பத்தி அனௌன்ஸ் பண்றதுக்கும் தான். அண்ட் அந்த லைவ்ல தான் சொல்லியிருந்தாங்க, மல்லி சீரியல்ல இன்னைக்கே அவருடைய என்ட்ரி வர இருக்கு, இந்த ரோலை ரொம்பவே ரசிச்சு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு இந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லுங்களுமே அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான ரோலில் என்ட்ரி கொடுக்க இருக்காரு. அண்ட் மல்லி சீரியல் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. Because hero வந்து கொஞ்சம் ரூடாக பிஹேவ் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. And Poornima ma'am and Nalini ma'am இவங்களை வந்து கொஞ்சம் நாளாக காட்டாமே இருக்காங்க. ஸோ அவங்களுடைய கம்பேக் எப்போ வரும் அப்படின்னு தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் நியூ என்ட்ரியா ஜெய் அவர்களுமே வர இருக்காங்க. இவங்க வந்து ஒருவேளை ஹீரோயினுக்கு சப்போர்ட்டிவாக வர மாதிரி காட்ட போறாங்களா, அதர்வைஸ் வேற ஏதாவது ரோலா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இவருடைய என்ட்ரி என்னவா இருக்கும், இவருடைய ரோல் வந்து பாசிட்டிவா நெகட்டிவா இருக்குமா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.